வணக்கம். பொருளாதாரம் T N P S C group ரெண்டு நாலு ரெண்டு. அடுத்த குழுக்கள் எனும் சொல்லினை உருவாக்கிய நாடு யுஎஸ்ஏ. நித பொறுப்பு வரவு செலவு மேலாண்மை சட்டம் கொண்டு வந்த ஆண்டு ஜனவரி பதினேழு ரெண்டாயிரம். அதாவது வந்து நுண்நிதி என்றால்னா குறைந்த வருமானம் கொண்டவருக்கு நிதி சேவைகள் வழங்குதல். ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் எதில் கவனம் அதிகம் செலுத்தணும்னா உணவு, வேலை, உற்பத்தி. பதினைந்தாவது நிதிக்குழு ஏற்படுத்திய ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று காற்றாலை உற்பத்தி மின்சாரம் அதிகமாக உற்பத்தி செய்த மாநிலம் தான் தமிழ்நாடு. முதல் மாநில நிதி ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. சிப்காட் அப்படின்னா State Industrial Promotion Corporation of Tamil Nadu, Tamil Nadu மாநில தொழில் வளர்ச்சிக் கழகம். எஸ்இஜினா ஸ்பெஷல் எம்ப்ளாய்மெண்ட் ஜோன், சிறப்பு வேலைவாய்ப்பு மண்டலம். எந்த காலகட்டத்திற்கான பரிந்துரைகள் பதினாலாவது நிதிக்குழு முன்வைனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது. கிராமப்புற உட்கட்டமைப்பு முன்னேற்ற நிதி டேஷ் கீழ் உறுப்பினர் நபார்டு பேங்க் என்ற நிறுவனமும் உருவாக்கப்பட்டது. அதற்கடுத்தது உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. தனிநபர் வருமானம்னா ஈக்குவல் டு போட்டு தேசிய வருமானத்தை பை மக்கள் தொகை வகுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பம்பாய் திட்டத்தை வழங்கியவர்கள் எட்டு முன்னணி தொழிலதிபர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் காந்திய திட்டத்தை உருவாக்கியவர் யாருன்னா ஸ்ரீ ஸ்ரீமன் நாராயண். நிதி ஆயோக் விரிவுனா National Institution for Transforming India. மாற்றத்தை நோக்கி இந்திய தேசிய வருமானம். ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஷ் அடிப்படை கொண்ட மாதிரியாகனா மெகலனோபிஸ் மாதிரி. அதற்கடுத்தது மனித வளம் எனும் சொல் குறிப்பிடுவது ஒட்டுமொத்த மக்களின் திறமையாக. ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி விகிதம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். சரக்கு மற்றும் சேவை ஜிஎஸ்டி என்பது ஒரு மறைமுக மறைமுக வரி. எந்த குழு இந்தியாவில் ஜிஎஸ்டி முன்மொழிந்ததுன்னா கெல்கர் பணக்குழு. பசுமை புரட்சி எந்த பயிர்களின் ஜோடியில் மிகவும் வெற்றிகரமாக செய்யணும்னா கோதுமை, அரிசி. ரெண்டாயிரத்தி முப்பதில் ஹைட்ரோ கார்பன் தொலைநோக்கு டேஷுடன் தொடர்புனா வடகிழக்கு இந்தியா.